நான் சொல்கிறது தவெக தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு உடன்பாடு இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இதுதான் உண்மை. நீட்டு மட்டுமே உலகம் இல்லை அப்படின்ட்டு தவெக தலைவர் மாணவர்களுக்கும் அவருடைய மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அறிவுரையாக சொன்னார். இது ரொம்ப வரவேற்க வேண்டிய ஒரு பேச்சு. நீட்டு மட்டுமே உலகம் இல்லை, நீட்டு மட்டுமே வாழ்க்கை இல்லை, நீட்டை மட்டுமே நம்ம நம்பி இருக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றது எல்லாத்தையும் உள்ளடக்கி அவர் ரொம்ப அருமையாக சொல்லிட்டாரு. சீமான் உடனடியாக இந்த கருத்தை வரவேற்றுட்டாரு. ஆனால் விஜய் இந்த சூழ்நிலையில் இந்த நீட்டு மட்டுமே உலகம் இல்லை அப்படின்னு சொல்றதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்க்கணும். இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? தவெக தலைவராக இன்று இருக்கக்கூடிய விஜய் நடிகராக இருக்கும்போது, நடிகராக மட்டுமே இருக்கும்போது அனிதா இறந்த உடனே மாறு வேஷத்தில் போய் அதை பார்க்குறாரு, ஆறுதல் சொல்லிட்டு வர்றாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து கட்சி ஆரம்பித்த பிற்பாடு நீட்டு எதிர்ப்பு அப்படின்றத ஒரு முக்கியமான செயல் திட்டமாக கொள்கையாகவே வச்சிருக்கிறார். இப்போ திடீர்னு அவர் நீட்டு மட்டுமே உலகம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த எதிர்ப்பு முழுக்கவே நீர்த்து போயிடுது. அதாவது நீட்டு ஓகே இருக்கு, அதை கடந்து நம்ம போகணும் அப்படின்னு சொல்லும் போதே இதை இந்த ஸ்டேட்மெண்ட்டை இப்போ பரபரப்பாக தொடர்ந்து இப்போ சில மாதங்களாக ஊடகங்களில் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த விஷயத்தோடு தொடர்புபடுத்தி நம்ம பார்க்கணும். தவெகவை பாஜக வரவேற்கிறது, நிர்பந்திக்கிறது, தூது விடுகிறது. எப்படியாவது இந்த பாஜக அணியோட தவெகவை வரப்போகிற தேர்தலில் சேர்த்துறணும் அப்படின்றதுக்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற அந்த பின்புலத்தில் தான் நீட்டை பற்றி இவர் சொன்ன இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கணும். இந்த ஸ்டேட்மெண்ட்டை வரவேற்ற சீமானுடைய அரசியலையும் இந்த பின்புலத்தில் தான் நம்ம பார்க்கணும்.